T N P S C போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ புத்தா பதிப்பகத்துடைய தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு புத்தகம் வாங்கியவர்களுக்கு தான். அதாவது நம்மளுடைய இந்த புத்தகம் வாங்கியவர்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ குரூப் ஃபோர் நடக்கிறதுக்கு முன்னாடி பொது தமிழுக்கு பாடத்திட்டம் மாற்றியிருந்தாங்க. குரூப் ஃபோர் நடந்து முடிஞ்சது. நிறைய கேள்விகள் பள்ளி புத்தகத்திலேருந்து இல்லாமல் வெளியிலேருந்து நிறைய கேள்விகள் குரூப் ஃபோருக்கு இந்த முறை தமிழ் பகுதிக்கு வந்துருச்சு. இப்போ பள்ளி புத்தகத்திலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய வகையில் நம்மளுடைய புத்தகம் இருந்தாலுமே நிறைய கேள்விகள் வெளில போகிறதால இப்போ இந்த வெளியில் போன கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய வகையில் நாங்கள் விரிவாக்க பதிப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை வந்து பார்த்தோன்னா வந்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த விரிவாக்க பதிப்புன்னு சொல்லக்கூடிய புத்தகம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா வந்து வெளி புத்தக விவரங்களை அடிப்படையாக கொண்டு தான் எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது எப்படியெல்லாம் குரூப் ஃபோர் தேர்வில் தமிழுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து கேள்விகளை எங்கேருந்துனா போய் எடுத்திருக்காங்களோ அந்த புத்தகங்களையும் அதை தாண்டி எப்படியெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து எடுக்கலாம் அப்படின்றதுக்கான குறிப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரிவாக்க பதிப்பு புத்தகத்தில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த விரிவாக்க பதிப்பு புத்தகத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறுபான்றதா வருது. கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி அறுபது பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட இவ்வளோ பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. இந்த புத்தகத்தை அனுப்புறதுக்கான கொரியர் சார்ஜ்ன்றது ஒரு நூறுரூபான்ற அளவில் வரும். ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் கொடுக்கலான்னு இருக்கும். ஏன்னா தேர்வுன்றது மிக குறைந்த நாட்கள் தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது குரூப் டூக்கு. அதனால் வந்து பார்த்தோன்னா ப்ரொஃபஷனல் அமைச்சுன்னா சீக்கிரமாக போய்டுன்றதால ப்ரொஃபஷனல் கொரியரை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ பார்க்கும் பொழுது நம்மளுடைய இந்த தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு புத்தகத்தை வாங்கிறவர்களுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரிவாக்க பதிப்பு புத்தகத்தை தள்ளுபடி விலையில கொடுக்கலான்னு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீத தள்ளுபடியில் இந்த புத்தகத்தை வந்து பார்த்தோன்னா வந்து நாங்கள் கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க புத்தகத்தை வந்து பார்த்தோன்னா வந்து தள்ளுபடியில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஒரு விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இன்னொரு புத்தகம் இருக்கும்போது விற்பனையை தாண்டி நம்ம மாணவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையோ ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம செய்யக்கூடிய வகையில இந்த தள்ளுபடியை நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்பிக்கை வச்சு தான் நம்ம புத்தகத்தை வாங்குறாங்க. புத்தா புத்தகம் வாங்கினா நிச்சயமா வந்து பார்த்தோன்னா நல்ல மதிப்பெண் எடுக்கலான்னு. அப்படி பார்க்கும்போது குரூப் ஃபோரில் ஒரு ஏமாற்றம் தான். ஓகேங்களா? நிறைய கேள்விகள் வெளில போயிருச்சு. இப்போ கடந்த முறை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு தேர்வு முடிஞ்சிட்ட பிறகும் நம்ம புத்தகத்துல இருந்து எவ்வளோ கேள்வின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ கொடுப்போம். ஆனால் இந்த முறை நாங்கள் கொடுக்கல. அதுக்காக நம்ம புத்தகத்துலேருந்து இந்த புத்தகத்துலேருந்து கேள்வி வரலையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. கேள்விகள் பள்ளி புத்தகத்துலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் வந்திருக்கு. அதுதான் அடுத்த வீடியோவாகவே கொடுக்க போகிறது. ஆதாரத்தோட எத்தனை கேள்வி வந்தது. ஆனால் அதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்துருக்க முடியாது. பள்ளி புத்தகத்திலேருந்து ஓகே கேட்குறாங்க ரைட்டு. வெளியில போன கேள்விகளை எப்படி அவங்க கேட்டிருக்காங்க அதுக்குடைய அதை தான் நம்ம வந்து பார்த்தோன்னா கொடுக்க வேண்டியது இருக்கு. அந்த வேலையை தான் நாங்கள் வந்து பார்த்தோன்னா முன்னுரிமை கொடுத்து பண்ணோம். இப்போ வந்து புத்தகம் தயாராகிருக்கு. புத்தகத்தை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தோன்னா வந்து சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆஃபர் பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ ஒருவேளை நீங்கள் நம்மளுடைய தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கியிருந்தால் வரக்கூடிய விரிவாக்க பதிப்பு புத்தகத்தை நீங்கள் நாற்பது சதவீத தள்ளுபடியில் வாங்கிக்க முடியும். கொரியர் சார்ஜ் வந்து ஒரு நூறுரூபா நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். அப்போ நாற்பது சதவீத தள்ளுபடினா முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்த வேண்டியது இருக்கும். நூறுரூபா கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஓகே, இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபான்றதை நீங்கள் எப்படி செலுத்த வேண்டியது இருக்கும்னா, ஜிபேல நீங்கள் பண்ணிவிட்டு mobile number eight one four eight five six three double eight சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிபே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி இந்த புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் கிட்ட இந்த புத்தகம் இருக்குல்ல, இந்த புத்தகத்தில் முதல் பக்கத்தில் உங்களுடைய பெயர், முழு பெயர், அதாவது தலைப்பெழுத்து சொல்லக்கூடிய இனிஷியலோட உங்களுடைய பெயர் எழுதி உங்களுடைய கைபேசி எண் அதையும் உங்களுடைய கையொப்பம் சொல்லக்கூடிய சிக்னேச்சர் டேட்டோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது தெளிவாக சொல்லிடுறேன், நீங்கள் ஆஃபரில் நீங்கள் நாற்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் இந்த விரிவாக்க பதிப்பை வாங்க போகிறீங்கன்னா, அதாவது இந்த புத்தகத்தை வாங்கிட்டு நீங்கள் இந்த புத்தகத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் பக்கத்தில் உங்களுடைய முழு பெயர் இனிஷியலோடு எழுதி, உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதி, உங்களுடைய சிக்னேச்சர் டேட்டோடு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டு நீங்கள் அதை புகைப்படம் எடுத்து, நான் சொன்ன பார்த்தீங்களா ஒரு மொபைல் நம்பர், அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிட்டு பேமெண்ட் சொல்லக்கூடியது முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் நூறுரூபா நானூற்றி ஐம்பது ரூபாய் அளவில் இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் பே ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை WhatsApp பண்ணிங்கன்னா உங்களுக்கு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிடுவோம். ஒருவேளை நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கியிருக்கீங்க வாங்கியிருக்கீங்க வாங்க போகிறீங்க அப்படின்னு இருந்தால், அதாவது ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புத்தகத்தையே கேஷ் ஆன் டெலிவரி தான் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த விரிவாக்க பதிப்பு புத்தகத்தை நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். ஒரு நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்ககிட்ட இருக்கிற புக்கில் முதல் பக்கத்தில் நான் சொன்ன தகவலை எழுதிட்டு நீங்கள் நூறுரூபா மட்டும் ஜிபே பண்ணிவிட்டு அந்த ரெண்டோடைய ஸ்க்ரீன்ஷாட்டும் அந்த சொன்ன நம்பரில் நீங்கள் அனுப்பிட்டும் வாங்கிக்கலாம். புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட வரும்போது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து நீங்கள் போஸ்ட்மேன் கிட்ட நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த சார்ஜ் வந்து ஒரு கூடுதலாக ஒரு ஐம்பது ரூபாய் வரும். அதை நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர். மற்றபடி WhatsAppல, அதாவது பப்ளிகேஷனுடைய WhatsAppலேயும் சரி வெப்சைட்லேயும் சரி ஆஃபர் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் ஆஃபரை நான் சொன்ன மொபைல் நம்பரில் நீங்கள் இந்த ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட், புத்தகத்துடைய ஸ்க்ரீன்ஷாட்டும் பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் கொடுத்து உங்களுடைய அட்ரஸை கொடுத்து தான் ஆஃபரை நீங்கள் வாங்கிக்க முடியும். தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரிஞ்சுக்கோங்க. ஓகே சார், இப்போ நான் புத்தகம்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி வாங்கலை, பட் ஆனால் உங்கள் புக்கு இப்போ வந்து விரிவாக்க பதிப்பு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, அதில் வாங்கிக்கலாம். WhatsApp வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பப்ளிகேஷன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி நீங்கள் புத்தகத்தை வாங்கிக்கலாம். புத்தகம்ன்றது நாலுலேருந்து ஐந்து நாட்களில் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகேங்களா? ஏன்னா இது மிகப்பெரிய வேலை. நம்ம வந்து குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பரை முடிஞ்ச பிறகு அனலைஸ் பார்த்துட்டு அதுக்கு குறிப்புகள் கொடுக்கக்கூடிய வகையில் புத்தகம் தயார் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய வந்து வேலை.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை மாத காலங்கள் டே நைட் பார்க்காமலும் வந்து பார்த்தோன்னா வந்து கஷ்டப்பட்டால் மட்டும்தான் இது போல் ஒரு அவுட்புட்டில் கொடுக்க முடியும். இப்போ குரூப் ஃபோர் முடிஞ்சோடனே வந்து பார்த்தோன்னா நம்ம புத்தகத்தை விடலாம். ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்தோன்னா வந்து ஸ்டூடெண்ட் ரிவிஷனில் இருப்பாங்க. அவங்க நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா வந்து இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா வந்து புத்தகத்தை கொடுக்குறோம். நீங்கள் நம்ம புத்தகத்தை வாங்கியிருந்தா நாற்பது சதவீத தள்ளுபடியில் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ புத்தகத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு பொருளை பற்றி சொல்லாமல் நம்ம வந்து பார்த்தோன்னா வந்து கொடுக்க முடியாது. நம்ம மேலே என்னதான் நம்பிக்கை இருந்தாலுமே, இல்லைப்பா புத்தா பப்ளிகேஷன் புக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் இருந்தாலுமே வந்து பார்த்தோன்னா வந்து புத்தகம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த புத்தா புக்கு வந்து பார்த்தோன்னா வந்து ஆர்டர் பண்ணலே தாமதமாகும் அப்படின்ற ஒரு பேர் வந்து இருக்குது. அதாவது புத்தகம் நாங்கள் வந்து பண்ணிட்ட பிறகு அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் ஆச்சு, இல்லைன்னு நாங்கள் சொல்லல. ஏன்னா குரூப் டூ மெயின்ஸ் முடிஞ்சிட்ட பிறகு தெரிஞ்சிருச்சு கன்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா வந்து வெளில போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஆனால் ஸ்டூடெண்ட் எல்லாருமே ப்ரெஷரு, புக்கு வந்து டிலே ஆகுது டிலே ஆகுது. அதனால எங்களால் அப்டேட் குறைந்த அளவில் தான் பண்ண முடிஞ்சுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வந்து பார்த்தோன்னா வந்து இந்த விலங்குகளோட இளமை பெயர்னா குரூப் டூவோட மெயின்ஸை பார்த்து தான் நாங்கள் செட் பண்ணது. இந்த முறை குரூப் ஃபோரில் வந்து பார்த்தோன்னா விலங்கு பெயர் வெளில வந்தோன்னே வந்தது. அப்போ நேரம் கொஞ்சம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தோன்னா அவங்க எப்படி மூவ் பண்ண போறாங்கன்றது தெரியல. ஒரு நார்மலான ஒரு கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு மாதிரி இது இருக்குமா, இல்லை மதிப்பீட்டு தேர்வுன்னு வரும்போது அது எப்படி எடுப்பாங்கன்றது தெரியல. ஏன்னா கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு எல்லாமே வந்து எளிமையாக தான் எடுத்திருந்தாங்க. இப்போ லாஸ்ட் நடந்த குரூப் ஃபோர் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு தமிழ் மொழி தகுதி தேர்வு கூட வந்து பார்த்தோன்னா வந்து எளிமையாக தான் இருக்கு. நம்ம புத்தகத்திலேயே வந்து பார்த்தோன்னா வந்து தொண்ணூறு மேலே இருக்கும். பட் ஆனால் இந்த தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுன்னு வரும்போது அவங்க வந்து பார்த்தோன்னா வந்து வெயிட்டாக செட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, இது எதுக்கு சொல்கிறேன்னா அப்போ நாங்கள் வந்து டைம் எடுத்துக்கிட்டோம், அதனால தான் வந்து பார்த்தோன்னா வந்து டைம் ஆச்சு. ஸ்டூடெண்ட் கொஞ்சம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னும் நான் சொல்கிறேன், நீங்கள் இதை எப்படி புரிஞ்சிக்க போறீங்க தெரியல. அதாவது குரூப் டூவோடைய மெயின்ஸ் தமிழ் செட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த டீம் தான் குரூப் ஃபோரும் செட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்குமே இருக்கக்கூடிய ஒற்றுமையை பார்க்கும் போது தெரியுது. ஓகே, அப்போ வந்து கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், நல்லா வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனால் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் நெருக்கடி, அவங்களுக்கும் வந்து டெஸ்ட் பேட்ச்னா போட்டதால நெருக்கடி இருந்ததால கேட்டாங்க. அதனால எங்களால் அப்டேட் எதுவும் பண்ண முடியல. பட் ஆனால் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தோன்னா வந்து புக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகும், ஒன் மந்த் ஆகும் அப்படின்றதுனா கிடையாது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் ஒன் மந்த் டிலே ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அப்டேட் எடிஷன் விட்டோம் பார்த்தீங்களா, அதன் பிறகு நாங்கள் சீக்கிரமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இங்கே குறைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக போகுமே தவிர்த்து நிறைகள் கிடையாது. இதுதான் உண்மை. ஒரு தப்பான விஷயம்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக பரவுமே தவிர்த்து ஒரு நல்ல விஷயம் அதிகமாக பரவாது. ஓகே, இப்போ நான் அந்த கதைக்குள்ளே வர விரும்பல. இது எதுக்கு சொல்ல வரேன்னா ரொம்ப டிலே ஆகும் அப்படின்னு கிடையாது. அப்படி டிலே ஆகிற மாதிரி இருந்தால் நாங்கள் குரூப் டூக்கு ரிவிஷன் பர்பஸுக்காகத்தான் இந்த புக்கை ரெடியே பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப டிலே ஆச்சுன்னா நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்வு முடிஞ்சிடும் அவங்க சொல்ற கதைக்குள்ள போனா. இப்போ முன்கூட்டியே உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கோங்க.
இப்போ லேட்டாக வீடியோ நீங்கள் பார்த்து அப்படிதான் போகும். ஏன்னா புத்தகம் கையில் பார்த்தா தான் நம்பிக்கை வரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போ நீங்கன்னா ஆர்டர் பண்ணீங்கன்னா டிலே ஆகும். இப்போ முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வாங்கிட்டீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துறோம். கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டுக்காக தான் டிலே ஆச்சு. அதை நீங்கள் வந்து நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தெளிவாக நான் சொல்லிடுறேன். சரி, ஓகே. இப்போ புத்தகத்தை பற்றி சொல்லிடலாம். புத்தகம் முதல்ல அட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கருப்பு கலரில் பண்ணியிருக்கும். இந்த கருப்புன்றது எதுக்கு அப்படின்னு கேட்டால் ஒரு எதிர்ப்பு தான். குரூப் ஃபோர் முடிஞ்சிட்ட பிறகு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்வுகளை ரத்து பண்ணணும், இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்தாம் வகுப்பு தரத்துலேருந்து வெளியில போய் நிறைய கேள்வியை கேட்டுட்டாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. தேர்வு புறக்கணிக்கணும், இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி படிக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் உண்மையை சொல்லணும்னா அவங்க எடுத்த குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பார்க்கும்போது இவ்வளோ ஸ்டூடெண்ட் வந்து படிக்க வேண்டியது இருக்கா அப்படின்றது இருக்கு. நிறைய பேர் போராட்டமும் பண்ணாங்க. எங்களால் போராட்டத்தில் பங்கேற்க முடியல. காரணம் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல மதுரை சொல்லியிருந்தாங்க, ஆதரவு கொடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் அது அனுமதி கிடையாது. அதன் பிறகு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்துனாங்க. எங்களால் போக முடியல, பங்கேற்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கேட்ட கேள்விகளுக்கு குரூப் டூக்கு ஏதாச்சும் பண்ணிட முடியாதா, அடுத்தது ஏதாச்சும் பண்ண முடியாதா, அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறோமே தவிர்த்து எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி காட்ட முடியும் அப்படின்னு பார்த்தா புத்தகத்துடைய முகப்பு அட்டை கருப்பு. இந்த கருப்பு எதுக்குன்னு கேட்டா இந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சில பொதுத்தமிழுக்கு மாணவர்களை படிக்க தள்ளுன டிஎன்பிஎஸ்சிக்கு புத்தா பதிப்பகம் காட்டக்கூடிய விதம் தான் இந்த கருப்புன்ற விதத்துல எதிர்ப்பு. ஓகேங்களா, வேற எதுவுமே கிடையாது. உண்மையிலே இவ்வளவு படிக்கணுமா ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது தலைப்புல தான் நாங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த விரிவாக்க பதிப்பை தயார் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, தலைப்புன்றது உங்களுக்கு என்னென்ன டைட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு சாம்பிள் பிடிஎஃப் இருக்கும் பாருங்க. அதன் பிறகு உங்களுக்கு குரூப் டூலையும் குரூப் ஃபோர்லையும் கேட்கப்பட்ட வெளி கேள்விகள் நம்ம புத்தகத்துல எங்க இருக்கு அப்படின்றத பக்க எண்ணோட கொடுத்துருக்கோம். இப்ப தேர்வு வரையில யோசிச்சுக்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேள்விகள்னா நம்ம புத்தகத்துல எங்க இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்கோம். உண்மையிலே அதை பார்க்கும்பொழுது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும், ஓகே இந்த புத்தகத்தை நம்ம படிச்சுட்டு போகலாம்னு சொல்லிட்டு. அதன் பிறகு இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாம்பிள் பிடிஎஃபாக இருக்கு. நீங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம். ஓகே, புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏமாற்றம் இருக்காது. ஓகே, அவங்க போவாங்க, இல்லைன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா மறுத்து நான் சொல்லலை. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போராடலாம், நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா போராட முடியும். ஏன்னா கேள்வி எடுத்தவங்க பார்க்கும்பொழுது சில கேள்வினா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மொழித்திறனை நம்ம வந்து தமிழ் பற்ற வந்து மதிச்சுதான் ஆகணும்.
என்னதான் நம்ம சொல்லலாம், ஓலைச்சுவடியில இருந்து எடுத்துட்டாங்க, ரொம்ப டெப்தா எடுத்துட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்து கேள்வி எடுத்த நபர்கள் தமிழ்ல வந்து பார்த்தோன்னா ஊறி போன நபர்களா இருக்காங்கன்றது தான் சில கேள்விகளை பார்க்கும்பொழுது மெய் சிலுக்க வைக்குது. உண்மையாலவே கிரேட், அவங்க கூட போட்டியே போட முடியாது அப்படின்ற வகையில சில கேள்விகளை நாங்க பார்க்க முடியுது. பா இந்த கேள்வினா வந்து பார்த்தோன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு தமிழை விரும்பி படிச்சிருந்தா மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா வந்து பண்ண முடியும். ஆனா இப்போ குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க, குரூப் டூ படிக்கிறவங்க தமிழ்ல வந்து முனைவர் பட்டம் வாங்க போறதில்லை. அவங்க கேள்வி எடுத்தவங்கன்னா வந்து பார்த்தோன்னா அந்த அளவுல தான் இருப்பாங்க. ஆனா போராட முடியும். அதுக்கு தான் நாங்க வந்து பார்த்தோன்னா நாங்களும் போராடி இருக்கோம். அவங்கள வெற்றி பெற முடியாது, கேள்வி எடுக்கிறவங்கள நிச்சயமா ஜெயிக்க முடியாது, அவங்களுடைய மொழி திறனை வந்து பார்த்தோன்னா வெல்ல முடியாது, அது உறுதி. ஆனால் போராட முடியும், நம்மளாலேயே வந்து பார்த்தோன்னா வந்து ஈடு கொடுத்து போராட்டம் பண்ண முடியும். அதுக்கு தான் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த புத்தகம். இது எதுக்கு சொல்றேன்னா, அந்த கேள்வித்தாள்களை அணுகி நுணுக்கமா அணுகி பார்க்கும்பொழுது, புத்தகத்தை வடிவமைக்கும் பொழுது இந்த தாட்டு தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ புத்தகம் சாம்பிள் பிடிஎஃப் இருக்கு, நல்லா பாருங்க. பார்த்துட்டு என்னால் வந்து பார்த்தோன்னா வந்து இருக்கிற குறைந்த நாட்களுக்கு ரிவிஷன் பண்ண முடியும், டே அண்ட் நைட் கஷ்டப்பட முடியும். என்னுடைய தாய்மொழியான தமிழ் என்னை வந்து பார்த்தோன்னா வந்து தோக்கடிக்காது. நான் ஏதாச்சும் வந்து பார்த்தோன்னா வந்து எனக்கு தேவை ஒரு நல்ல மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் இருந்தால் நான் படிச்சிருவேன். விரும்பி ஏதோ வந்து பார்த்தோன்னா வந்து ஈடுபாடோட உழைக்க தயாராக இருக்கேன்னா சாம்பிள் பிடிஎஃப்பை பார்த்துட்டு நீங்கள் புத்தகத்தை வந்து பார்த்தோன்னா வந்து ஆர்டர் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்தோன்னா வந்து சொல்ல போகிறது நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த புத்தகத்துலேருந்து பார்த்தோன்னா வந்து பொது தமிழுக்கு எவ்வளோ கேள்வி வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம மௌனமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்கன்னா புத்தாலேருந்து எதுவும் வரல போல இருக்கு அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்படி கிடையாது. பள்ளி புத்தகத்திலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேலேயே நம்ம புத்தகத்தில் வந்திருக்கு. ஒரு ரெண்டு கேள்வி தான் இருக்காது. அவ்வளோ நீங்கள் ஸ்கூல் புக்கு படிக்கணும், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் வந்து பார்த்தோன்னா வந்து அங்கங்கே இந்த டாபிக் வந்து பார்த்தோன்னா சிதறி கிடக்கும். அப்படி இருக்கும்போது தொகுத்து இந்த ஆறுநூறு பக்கம் தான்பா அப்படின்னு பார்க்கும்பொழுது நிச்சயமா அதுல இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே வந்து பார்த்தோன்னா வந்து கேட்கறது. இந்த நைன்டி பர்சன்ட் சொல்றது வந்து பார்த்தோன்னா வந்து நூற்றுக்கு கிடையாது. அந்த பள்ளி புத்தகத்திலேருந்து கேட்கப்பட்ட கேள்வி இருக்க பற்றிலாம் அந்த அளவுக்கு நான் சொல்றேன். ஓகே, அப்போ குரூப் ஃபோருக்கு நீங்க படிக்கிறீங்கன்னா நீங்க அடிப்படையா படிக்க வேண்டியது இந்த புத்தகம் தான். ஓகேங்களா? இதை பண்ணீங்கன்னா படிச்சீங்கன்னா உங்களால பள்ளி புத்தகத்துல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும் உறுதியா. ஓகே, ஆனால் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வா இருக்கும்போது குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் இருக்கும்போது பள்ளி புத்தகம் மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்டா போதாது.
அதை பள்ளி புத்தகத்தை முடித்த பிறகு நீங்கள் வெளியில போய் தான் ஆகணும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விரிவாக்க பதிப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. ஓகே, சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ராசஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முன்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் வாங்கியவங்க தள்ளுபடியில் வாங்கிக்கலாம். ஆனால் முன்பக்கத்தில் உங்களுடைய பெயர், கைப்பேசி எண், உங்களுடைய கையொப்பம், மொபைல், அதாவது டேட்டோட கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அது காரணம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணத்துல தான் தள்ளுபடியை கொடுக்குறோம். எப்படிப்பா அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வாங்கிக்கிட்டே இருக்க முடியும்? அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கிறாங்க. வேலைக்கு போகாமலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியை நம்பி படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நம்மளுடைய ஒரு தாய்மொழியில நம்மளுடைய மாணவர்கள் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன இது இப்படியே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக ரீதியா எங்க முடியாது, எங்கவும் கூடாது. அதுதான் எங்களுடைய கோட்பாடா இருக்கும். ஓகே, அப்படி பார்க்கும் பொழுது நம்ம தள்ளுபடி கொடுக்கலான்னு முன்னாடி வரோம். கடந்த முறையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தள்ளுபடி கொடுத்தோம். ஆனா இங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அதை தவறுதலா பயன்படுத்திக்கிறாங்க. முன்பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்னேச்சர், ஐ மீன் இனிஷியல் போடாமலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரை மட்டும் எழுதிட்டு இனிஷியலை மாத்தி மாத்தி கொடுக்கறது. இது போல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறுதலா அந்த ஒரு நல்ல எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இந்த தவறு இந்த முறை நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். அந்த கண்டிஷன் நீங்கள் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தள்ளுபடியில் நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா? இந்த தள்ளுபடின்றது நீங்கள் புத்தா பதிப்பகத்துக்கு மேலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, சரி. அடுத்தது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய புத்தகங்களை என்ன பண்ணிடுறாங்கன்னா பிடிஎஃப் வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெலிகிராம் இது போல ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதிவேற்றுறாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் கமெண்ட் நானே பார்த்தேன். ஒரு யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு, என்கிட்ட இருக்கு, அவரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குற சாம்பிள் பிடிஎஃப் அது ஓகே. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கமெண்ட் பண்ணுறதுன்னா சில யூடியூபர்னா ஃபுல் புக்குமே கொடுக்குறாங்க, டெலிகிராம் சேனல்னு ஒன்று ஓப்பன் பண்ணி சொல்லிட்டு. ஓகே, அப்படி கமெண்ட் நான் பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்கிட்ட ஃபுல் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, டெலிகிராமில் வாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமதர்மத்தை கொண்டு போறார். சமதர்மன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உழைத்து தான் கொடுக்கணும். ஓகேங்க, உங்களுடைய உழைப்பை கொடுக்கலாம், மற்றவங்க கிட்ட இருந்து திருடி கொடுக்கறது இல்லை. அதை உழைக்கிறவன்ட்ட இருந்து திருடி இன்னொருத்தன்ட்ட கொடுக்கறது பேர் சமதர்மமாவே இருக்காது. ஓகே, இப்போ டே அண்ட் நைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உழைக்கிறோம். ஓகே, ரொம்ப க மெய் வருத்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உழைக்கும் பொழுது இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு தள்ளுபடியில் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய வந்து தவறு அப்படின்னு பார்க்கணும். பெரிய பெரிய கோடியில் முதலீட்டு பண்ணக்கூடிய திரைப்படங்களே நம்ம வந்து பதிவேற்றும் போது இதெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கலாம். ஒரு மிகப்பெரிய மன வருத்தம் தான். ஆனால் அதை செய்யாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால சொல்ல முடியும், செய்யாதீங்க, அது ஒரு மிகப்பெரிய தவறு, ஒருத்தவங்களோட உழைப்பு அது. அதை நீங்கள் வந்து எங்களுடைய புத்தகம் இல்லை, எந்த ஒரு புத்தகமே முடிந்தால் வாங்குங்க.
கல்வின்றதே ஒரு எக்கனாமிக் ரீதியாக பார்க்கும்போது இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். இப்போ இந்த புத்தகத்தை கொடுத்து வாங்குறீங்கன்னா அது அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து பண்ணுறதுக்கு எவ்வளோ புத்தகங்களை வந்து பார்த்தோன்னா வந்து நகல் எடுத்திருக்கோம். வேச்சொல் கட்டுரைகள் பிரிண்ட் அவுட் எடுக்க போனால் வந்து பார்த்தோன்னா அதுவே முந்நூறுபா. மரபு தொடர் அகராதி வாங்க போனால் வந்து பார்த்தோன்னா ரேட்டு. அயச்சொல் அகராதி பிரிண்ட் அவுட் எடுக்க போனால் ரேட்டு. வேர்ச்சொல் சுவடி பிரிண்ட் அவுட் எடுக்க போனால் ரேட்டு. மயங்கொலி அகராதி பிரிண்ட் அவுட் எடுக்க போனால் ரேட்டு. தமிழ் வினைச்சொல் அகராதி அகர முதலி ரேட்டு. கலைச்சொற்கள் சொல்லிட்டு புத்தகம் வாங்க போனால் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ரூபாய் அது செட்டே. இந்த அளவுக்கு முதலீடு பண்ணி தான் நாங்கள் புத்தகத்தை உருவாக்குறோம். புரியுதுங்களா? குறைந்த விலையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறோம். பல புத்தகங்களை படித்து திரட்டி தான் உழைச்சி தான் நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதிவேற்றம் பண்ணுறது மிகப்பெரிய தவறு. இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிடுறேன். கடந்த முறை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைதியாக விட்டுட்டோம். ஓகேங்களா? ஏன்னா புக்கு தாமதமாகுது, அதனால வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொன்னாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில யூடியூபர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படி பண்ணும்போது வருத்தமாக தான் இருக்கு. ஓகே, அது இந்த இந்த முறை அப்படி பண்ணாதீங்க. எச்சரிக்கை ரீதியாக சொல்லணும்னா இந்த முறை நீங்கள் புத்தா பதிப்பகத்துடைய புத்தகத்தை நீங்கள் டெலிகிராம்லேயோ ஏதாச்சும் ஒரு குழுவில் நீங்கள் ஊடகத்து வழியாக செலுத்துறீங்கன்னா அந்த குழு மீது நாங்கள் என்ன சொல்கிறது, துறை ரீதியான நடவடிக்கையை எடுக்கிற மாதிரி இருக்கும். சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் புக்கு லேட்டாக கொடுக்குறோம் சொல்லிட்டு எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களுடைய அக்கௌண்ட்டையே முடக்கியிருக்காங்க. இது பழிக்கு பழி நடவடிக்கை இல்லை. ஓகே, இந்த முறை நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா வந்து ஏதாவது டெலிகிராம் குரூப்பு நீங்கள் இருந்து புத்தா புக்கு ஷேர் ஆகுதுனாலே அந்த டெலிகிராம் குரூப் மேலே சைபர் கிரைமில் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த முறை எங்களுடைய புத்தகத்தை நாங்கள் காப்பிரைட் இன்டலெக்சுவல் வந்து பார்த்தோன்னா ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்னு இருக்குது, அறிவுசார் சொத்துரிமை உரிமைன்னு சொல்லிட்டு. ஓகே, அதன் அடிப்படையில் காப்பிரைட்டாகவே நாங்கள் பண்ணுறோம் இந்த தமிழ் புத்தகத்தை. ஸோ காப்பிரைட் பண்ணிட்ட பிறகு இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து பார்த்தோன்னா வந்து கொடுக்கும்பொழுது ஏதாச்சும் ஒரு பகிரும் பொழுது அதன் மேலே நாங்கள் வந்து பார்த்தோன்னா வந்து நடவடிக்கை எடுக்கலாம். இது வந்து எச்சரிக்கை தான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுடைய குரூப்பில் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நிறைய விதங்கள் நீங்கள் பயன்பாட்டில் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? செய்தித்தாள்களோ இல்லை நிறைய நடப்பு நிகழ்வுகளாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை கொடுக்கும்போது இது போல் ஒரு புத்தகத்தை பதிவேற்றி உங்களுடைய குழுவை முடக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்க வேண்டாம். ஓகே, சரி, இது வந்து பார்த்தோன்னா வந்து எச்சரிக்கை தான். மத் மற்றபடி வந்து பார்த்தோன்னா வந்து தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு வேதனை ரீதியாக தான் சொல்கிறோம். ஏன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம். நீங்கள் புத்தகத்தை பாருங்கள், பார்த்தா தெரியும். ஓகே, இவ்வளோ வந்து பார்த்தோன்னா வந்து கடினமாக போகும்போது அதை சமாளிக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்தோன்னா வந்து புத்தகத்தை தயார் பண்ணியிருக்கோம். தவறுதலாக தள்ளுபடியோ புத்தகங்களை பதிவுறதோ வேண்டாம். இதை வந்து பார்த்தோன்னா உங்களை நான் வந்து பார்த்தோன்னா வந்து வேண்டுகோளாகவே தலைவனையும் கேட்டுக்கிறேன். சரி, புத்தகம் வாங்கிக்கலாம். ஃபுல் பிடிஎஃப்பை பாருங்கள். ஓகேங்களா? உங்களால் முடியும், படிக்க முடியும் அப்படின்னு இருந்தால் நிச்சயமாக புத்தகத்தை வாங்க. காரணம் ஏன்னா புத்தகம் நீங்கள் நினைக்கக்கூடிய வகையில் எளிமையாக இருக்காது. ஓகே, சரி, ஃபுல் புக்கை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் சீக்கிரம் வந்து பார்த்தோன்னா வந்து புத்தகத்தை கொடுக்க ட்ரை பண்ணுறோம். புத்தகம் இந்த முறை வந்து பார்த்தோன்னா வந்து நல்லாவே வந்திருக்கு. புத்தகத்தை சொல்லக்கூடாது, குரூப் ஃபோர் ஏமாற்றமாக இருந்தாலுமே குரூப் டூவில் நிச்சயமாக சமாளிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஓகே, நன்றி.